ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டுக்களம் பதிவில் நாம் பேச போகிற தலைப்பு Air India நிறுவனம், அதன் நிலை என்ன? JRD Tata அவர்களால் நிறுவப்பட்டு உலகிலேயே மிக தரம் வாய்ந்த நிறுவனங்களாக உருவெடுத்த ஒரு ஏர்லைன் நிறுவனம்தான் Air India. ஆனால் இந்த நிறுவனத்தை இந்திரா காந்தி பிரதமராக இருந்தபோது தேசியமயமாக்கினார்கள். ஸோ டாடா குழுமம் வெளியேற்றப்பட்டு அரசு உடைமையாக்கப்பட்டது. இது அரசுடைமை ஆக்கப்பட்டதற்கு எந்த விதமான தனித்துவமான காரணங்களும் இல்லை என்பதுதான் இதில் குறிப்பிடத்தக்கது. இப்போ வங்கிகளை தேசியமயமாக்கும் போது அதற்கு சில உரிய காரணங்களை அரசு அன்று கொடுத்தது. ஆனால் Air India என்ற ஒரு நிறுவனத்தை அரசுமயமாக்குவதற்கு எந்த விதமான முகாந்திரம் இல்லாத ஒரு சூழ்நிலையில கூட அந்த நிறுவனத்தை தேசியமயமாக்கினோம். அது அந்த தேசியமயம் ஆக்கப்பட்ட போது உலகிலேயே இது ஒரு மிக முக்கியமான ஒரு நிறுவனமாக இருந்தது என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். அதன் பிறகு Air India தொடர்ந்து வளர்ச்சியை கண்டது. பொருளாதார சீர்திருத்தம் ஏற்பட்ட போது மறுபடியும் அது நஷ்டத்தில் இயங்க துவங்கியது 90களில். அந்த ஒரு காலகட்டத்தில் நரசிம்மராவ் அவர்கள் தலைமையில் அரசு அமைந்தது. அந்த அரசு என்ன செய்தது என்றால், ITC நிறுவனத்தில் மிக முக்கிய பதவியில் இருந்த திரு YC Deveshwar என்பவரை அந்த நிறுவனத்திலிருந்து இவர்கள் ஒரு குறுகிய காலகட்டத்திற்கு Air India நிறுவனத்தினுடைய நிர்வாக இயக்குநராக ஆக்கினாங்க. அவருடைய தலைமையில மறுபடியும் Air India சீரமைக்கப்பட்டு லாபகரமான நிலைக்கு வந்தது. ஆனால் இது ரொம்ப நாளைக்கு நிலைக்கவில்லை. அரசுகள் மாற மாற அதில் தலையீடுகள் நிறைய இருந்தன. அது மட்டுமல்ல, இந்த நிறுவனத்தின் பல தரப்புகளில் செலவுகள் அதிகமாக இருந்தன, ஆட்கள் அதிகமாக இருந்தார்கள், அதோடைய எஃபிஷியன்சி எதிர்பார்த்த அளவு இல்லை. இந்த மாதிரி பல விஷயமா பல பல விதங்களில் இந்த நிறுவனம் வந்து பின்னடைவுகளை தொடர்ந்து சந்தித்து வந்தது. 2007 நடந்த ஒரு நிகழ்வு தான் இந்த நிறுவனத்தின் வரலாற்றையே ஒரு சீரமைக்க முடியாத ஒரு இடத்திற்கு தள்ளியது. அன்றைக்கு இருந்த UPA government என்ன பண்ணாங்கன்னாக்கா, ஏர் இந்தியாவையும் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்த Indian Airlines நிறுவனம் ஆகிய ரெண்டு ஏர்லைன்ஸையும் மெர்ஜ் பண்ணாங்க. இந்த ஒருங்கிணைப்பு என்ன செய்தது என்றால், Air India இந்தியன் ஏர்லைன்ஸினுடைய நஷ்டங்களை சுமக்க வேண்டிய ஒரு இடத்திற்கு ஆளாகிவிட்டது.
2007 இன்று வரை Air India லாபகரமாக இயங்கவே இல்லை என்பதுதான் நாம் குறிப்பிட வேண்டிய ஒரு தகவல். நஷ்டத்திற்கு இயங்கி வருகின்ற ஒரு நிறுவனத்தை எவ்வளவு நாள் தான் அரசு சுமப்பது? இந்த கேள்விதான் இப்பொழுது இருக்கக்கூடிய அரசிற்கு எழுந்திருக்கிறது. ஆனால் இந்த கேள்வி இந்த காலகட்டத்தில் எழுப்பப்பட்டதில்லை. 2007 எழுப்பப்பட வேண்டிய ஒரு கேள்விதான் இப்பொழுதும் எழுப்பப்பட்டிருக்கிறது. இந்த கேள்விக்கான விடை என்ன என்பதை நாம் இப்பொழுது பார்ப்போம். அரசு கடந்த சில ஆண்டுகளாகவே இந்த நிறுவனத்திற்கு எவ்வளவு உதவினாலும் அது மீண்டு வர முடியாது என்ற ஒரு முடிவுக்கு வந்துள்ளது. அதற்கு காரணம் 2012 மறுபடியும் ஒரு முயற்சி செய்தார்கள். இந்த இணைப்புக்கு பிறகு மறுபடியும் இந்த நிறுவனத்தை தூக்கி நிறுத்த முடியுமா அப்படின்னு பார்க்கறதுக்காக ஒரு முயற்சி செஞ்சாங்க. இந்த முயற்சியினுடைய காஸ்ட் 30,000 கோடி ரூபாய். கிட்டத்தட்ட 30,500 கோடி ரூபாய் முதலீடை மத்திய அரசு Air India நிறுவனத்தில் செய்தது. அந்த முதலீடு செய்த பிறகு கூட இந்த நிறுவனத்தால் மீண்டு எழ முடியவில்லை. இப்பொழுது இருக்கக்கூடிய நிலைமையில் Air Indiaவுடைய நிதிநிலை படு மோசமாக இருக்கிறது. தினமும் இந்த நிறுவனம் லாஸ்ல இயங்கி வருகிறது. அது மட்டுமல்ல, இப்பொழுது இருக்கக்கூடிய நிலவரப்படி அவங்களுக்கு ஃபியூவல் வாங்குறதுக்கு கூட பணம் இல்லை அப்படின்லாம் கூட நம்ம பேப்பர்ஸ் எல்லாம் படிக்கிறோம். இன்றைய நிதிநிலை பற்றி ஒரு சுருக்கமாக பார்ப்போம். இன்றைக்கு உள்ள நிதிநிலைப்படி இந்த நிறுவனத்துக்கு இருக்கக்கூடிய மொத்த கடன்கள் கிட்டத்தட்ட 60,000 கோடி ரூபாய். அது மட்டுமல்ல, இந்த நிறுவனம் ஏந்தி வருகின்ற டோட்டல் லாசஸ் கிட்டத்தட்ட 78,000 கோடி ரூபாய். ஸோ அந்த ஒரு ஸ்டேஜில் தான் இந்த கம்பெனி இருக்கிறது. ஸோ இந்த லாசஸை இது பேர் பண்ணக்கூடிய இடத்துலயே இந்த நிறுவனம் இல்லை. இப்போ இந்த ஒரு சூழ்நிலையில் தான் அரசு இந்த நிறுவனத்தை தனியாருக்கு விற்பது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்தது. தனியாருக்கு விற்பது என்றால் ஏதோ தனியாரெல்லாம் இந்த நிறுவனத்தை வாங்குறதுக்கு கியூல நிற்கிறாங்கன்னு அர்த்தம் இல்லை. ஏன்னா இதை வாங்க வேண்டிய அவசியம் பலருக்கு இல்லை. இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய தனியார் நிறுவனங்களுக்கு அந்த அவசியம் இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியுடைய உலகச் சூழல் பார்த்தீங்கன்னா வெளியிலிருந்து யார் வருவார்கள் என்பதும் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஒருவேளை தங்களுடைய அந்த பழைய எமோஷனல் கனெக்ட்னால சென்டிமெண்டல் ரீசன்ஸ்க்காக டாடா பிட் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அவங்களுடைய ஏர்லைன் பார்ட்னர்னு சொல்லக்கூடிய சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் அவங்களோட இணைந்து பிட் பண்ணலாம். இவர்களை தவிர்த்து யார் இந்த நிறுவனத்தை வாங்க வருவார்கள் என்பது பெரிய கேள்விக்குறி. இந்த நிறுவனத்தை யாராவது வாங்கியே ஆக வேண்டும் என்பதுதான் அரசினுடைய குறிக்கோள். ஸோ அதற்காக என்ன பண்றாங்கன்னாக்கா, இருக்கிற கடன்ல ஒரு 30,000 கோடியை Air India அசெட் ஹோல்டிங்னு வேற ஒரு நிறுவனத்துக்கு மாற்றி இந்த நிறுவனத்தினுடைய கடன் சுமையை குறைத்து வாங்குபவர்களுக்கு ஓரளவுக்கு இது ஒரு சாதகமான ஒரு சூழலை ஏற்படுத்த முயற்சிக்கிறார்கள். சாதகம்னா இதனால ஏதோ அவங்க வந்து வாங்கிற உடனே பணம் சம்பாதிக்க போறாங்கன்னு நினைக்காதீங்க. இதை வாங்குறவங்க நிச்சயமா இதுக்கு அப்புறம் கூட ஒரு 5-6 ஆண்டுகள் கஷ்டப்பட வேண்டியிருக்கும், பல இன்னல்களை சந்திக்க வேண்டியிருக்கும், நிறைய முதலீடுகள் செய்ய வேண்டியிருக்கும். அதெல்லாம் பண்ண பிற்பாடு தான் அவங்க லாபம்ன்ற ஒரு இடத்துக்கே வர முடியும். அரசு சில தொழில்களை செய்யக்கூடாது. அப்படி செய்தால் அதனால் போட்டிச் சூழலை சந்திக்கக்கூடிய அளவு அதுக்கு நிர்வாக திறமை இல்லை. அரசினுடைய அந்த முடிவெடுக்கக்கூடிய வேகம் அந்த தொழிலுக்கு தேவையான அளவு இருக்காது. இந்த ஒரு படிப்பினை அரசுகளுக்கு இல்லை. இந்திய அரசு இந்த படிப்பினையை 90களிலேயே புரிந்து கொண்டிருந்தால் இதை எப்பொழுதோ அவங்க வந்து மாற்றி அமைத்து விட்டு இந்த 70,000 கோடி அக்யூமுலேட்டட் லாஸை வந்து ஏற்படாம நிச்சயமா செஞ்சிருக்க முடியும். ஆனால் அரசு இதை செய்ய தவறியது. அரசியல் கட்சிகள் இந்த கடுமையான முடிவை எடுப்பதற்கு விரும்பவில்லை என்பதுதான் உண்மை. இன்னைக்கு இவங்க ஏன் இந்த முடிவுக்கு வந்திருக்காங்கன்னா, இவங்களும் விரும்பி எடுக்கலை இந்த முடிவை, வேற வழி இல்லாம இந்த முடிவை எடுக்கிறாங்கன்றதை நம்ம எல்லோருமே புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சில மாதங்கள்ல Air India நிறுவனத்தை தனியார் மயமாக்குவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். ஆனால் இது எந்த அளவு வெற்றி அடையும் என்பது யாருக்கும் தெரியாது. இதற்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு வாதத்தையும் நான் இந்த இடத்துல சொல்லிட்டு இந்த பாட்காஸ்டை கம்ப்ளீட் பண்ணிடுறேன். ஐயோ, Air India வந்து அரசுக்கு எத்தனை பணிகளை செய்கிறது, இப்போ கூட வந்து வெளிநாட்டில் வாழக்கூடிய இந்தியர்களை ஏர் இந்தியாவில தான் நம்ம கொண்டு வந்தாங்க அப்படின்லாம் நம்ம பல ஊடகங்கள்லையும் பல இடங்களையும் பல பேர் பேசுறாங்க. இன்னைக்கு உலகத்துல நமக்கு வேணும்னா எத்தனை பிளேன் வேணா சார்ட்டர் பண்ண முடியும். ஒரு அரசுக்கு வேண்டும் என்றால் எத்தனை பிளேன் வேணாலும் நம்ம சார்ட்டர் பண்ண முடியும். இங்க இருக்கக்கூடிய ஏர்லைன்ஸே கொடுக்கறதுக்கு தயாரா இருப்பாங்க, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஏர்லைன்ஸ் கொடுக்க தயாரா இருப்பாங்க. இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய ஏர்லைன் எண்ணிக்கை அந்த உலகத்தின் தேவையை விட மிக மிக அதிகமாக இருக்கிறது. அதனால வந்து இதுக்காக அரசு வந்து பிளேனை வாங்கி என்னைக்கோ வரக்கூடிய எமர்ஜென்சிக்காக அந்த தொழிலை நடத்தணுன்ற எந்த நிர்பந்தமும் இப்பொழுது இல்லை. அதை தெளிவாக நாம் ஏற்றுக்கொண்டு எப்படியாவது இந்த நிறுவனம் தனியார் மயமாக்கப்பட வேண்டும், இதன் நஷ்டங்கள் அரசின் செலவுகளிலிருந்து தனிமைப்படுத்தப்பட வேண்டும் என்று ஹோப் பண்ணுவோம். அது நடக்குமான்றது எனக்கு தெரியாது, ஆனால் நடந்தால் நல்லது. இனி வரும் மாதங்கள்ல இந்த கோவிடினுடைய பிரச்சனைகள்லாம் முடிஞ்ச பிற்பாடு இந்த ஏர் இந்தியாவுடைய பிரைவேடைசேஷன் துவங்கும், அது வெற்றி அடையும் என்று வாழ்த்தி இந்த பாட்காஸ்டை நான் நிறைவு செய்கிறேன். தொடர்ந்து முதலீட்டுக்களம் பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்கள், இந்த வீடியோவை அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற முக்கியமான விஷயங்களை பற்றி பல தரவுகளையும் தகவல்களையும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வேன். நன்றி, வணக்கம்.